பண்றான், ஒரு கணவனா மாறுறான். கணவனா மாறின உடனே அவன் பொறுப்பா வேலைக்கு போறான்ல, அதுதான் முதல்ல காட்டுற அன்பு. அவன் பொறுப்பாக மாறுவதுதான் முதல் அன்பு. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. அப்புறம் நம்ம என்ன பண்றோம், திரும்ப திரும்ப எதிர்பார்ப்புகளிலேயே இருக்கிறோம். நீ என்ன செய்யற, நான் என்ன செய்யறேன், நான் என்ன செய்யறேன், நீ என்ன செய்யற. அப்பெல்லாம் நம்ம அம்மாக்கள் அப்பாலாம் பாத்தீங்கன்னா தாம்பத்தியங்கள் எப்படின்னு தெரியாது, செம்மையா இருக்கும். ஒரு 10 குழந்தைங்க பெத்துப்பாங்க, எப்படி வளர்க்குறாங்கன்னு தெரியாது. அந்த குழந்தைங்க எங்கெங்கேயோ போகும், என்னென்னமோ பண்ணும். திடீர்னு அப்பா வந்து உட்காருவாரு, சாப்பிடும் போது எங்கேயோ இருந்து சுரண்டிட்டு வந்து ஒரு ஈரல் எடுத்துன்னு வைக்கும். ஐயோ சாப்பிடு, உடம்பே உனக்கு எல்லாம் ரொம்ப இதுவா போச்சு, சாப்பிடுன்னு சொல்லும் அந்த அம்மா. அது காதல், அது அழகான அன்பு. இந்த ரெண்டுத்தையுமே நம்ம எங்க தெரியுமா மிஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். நீ என்ன செய்ய போற, எனக்கு என்ன எக்ஸைட்மெண்ட், நான் என்ன செய்ய போறேன் பாத்தியா. அன்பு என்பது இயல்பானது. இயல்பான அன்பு என்பது எதையும் எதிர்பார்க்காது, எதையுமே எதிர்பார்க்காது. நீ என்ன வேணா செய், நீ என்னோட ஹஸ்பண்ட், நான் என்ன வேணா செய்யறேன், உன்னோட ஒய்ஃப். சிம்பிள் தான். அவன் மெடிக்கல் வந்து வாங்குறான், அழுவலன்றதுனால அவன் எனக்கு அன்பு இல்லை. நான் இது இப்ப ரியாக்ட் பண்றதுன்றதே இப்ப வந்து பிரச்சனையாயிப்படுது. அன்புனா நான் உட்காந்துக்கிட்டு முட்டி போட்டு ரோஜாவை கொடுத்து I love யூன்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய காமெடி.